நீங்கள் பலரும் வாசித்திருப்பீர்கள், தெரிந்திருப்பீர்கள். Trade War அமெரிக்கா சீனாவுடன், கனடாவுடன் மற்றும் மெக்சிகோவுடனும் நடத்துவது. இந்தியாவை இப்பொழுது தற்காலிகமாக விலக்கி வைத்துள்ளனர். இந்திய பிரதமர் மார்ச்சில் அமெரிக்கா visit செய்ய உள்ளார். இதுடன் தொடர்பான நான் முன்பு ஒரு வீடியோ செய்து இந்த இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் கனடாவிற்கு எதிராக பயன்படுத்தினால் கனேடியன் எக்கானமி வீழ்ந்துவிடும் என்று நான் சொன்னேன். இப்பொழுது அதைவிட கடினமானது போன்ற அறிக்கைகள் வருகின்றன. பிப்ரவரி ஒன்று முதல் டேரிஃப்கை அறிமுகப்படுத்தினார்கள். கனடா சொல்கிறது, அவர்கள் ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ் ஆகி அமெரிக்கன் குட்ஸுக்கு மேலே டேரிஃப் வைத்து விடுவோம் என்று. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லலாம், இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் என்று சொல்வது கனடாவிற்கு பொருளாதாரம் தவிடு போட்டுவிடும். காரணம், கனடாவின் எயிட்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் அமெரிக்காவிற்கு. டைரக்ட் இம்பேக்ட் என்று சொல்வது, அதாவது twenty five percent in value. இப்போ டேரிஃபில் வைத்துவிட்டால் இம்மீடியட் இம்பேக்ட் ஆகி ஆன்டேரியோவுடனான ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி உள்ளது. அதை போல மற்ற பொருட்கள், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் மற்ற பொருட்கள், அதுபோலவே அமெரிக்காவிற்கு அனுப்பும் ஏவியேஷன் ஸ்பேர் பார்ட்ஸ், இதனுடன் தொடர்பான வேலைகள் இம்மீடியட் எஃபெக்ட் என்று சொல்வது சுமார் பத்து லட்சம் முதல் பதினூறு லட்சம் பேரின் வேலைகள் உடனடியாக முடிகின்றன. அந்த வேலைகள் இல்லாமல் போகும், மிகவும் பாதிக்கப்படும். பதிமூணு லட்சம் பேரின் வேலைகள் உடனடியாக கனடா போன்ற நாட்டில் இல்லாமல் போகும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள் என்ன இம்பேக்ட் இருக்கின்றது என்று. கனடா ரிசெஷனில் செல்கின்றது, மிகப்பெரிய ரிசெஷன். இப்பொழுது கனடாவின் முன்பு மொத்தம் மூன்று ஆப்ஷன்ஸ் உள்ளன. ஒன்று, கனடா அமெரிக்காவுடன் மெர்ஜ் ஆகிவிடு. இரண்டு, கனடா அமெரிக்காவின் பொருட்களை அதிகமாக வாங்கு, அதுதான் ஒரு ஆப்ஷன். அமெரிக்கன் குட்ஸ் அதிகமாக வாங்கினால் ட்ரேடுடனான டெபிசிட் உள்ளது, இது பேலன்ஸ் ஆகிவிடும். இப்பொழுது சுமார் கனடா அமெரிக்காவிற்கு எக்ஸ்போர்ட் செய்வது forty two billion dollars. Canada திரும்ப வாங்குவது சுமார் நூற்று முப்பத்தி பில்லியன் ஆகும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ட்ரேடுடைய பேலன்ஸ் எவ்வளவு இருக்கின்றது. அதை கொண்டு வருவதற்காக தான் ட்ரம்ப் இந்த விஷயம் செய்திருக்கின்றார். இம்மீடியட் எஃபெக்ட் ஏற்பட்டது. உடனடியாக கனடாவில் பல food chains company head quarters அவ்விடமிருந்து அமெரிக்காவில் ஷிஃப்ட் செய்யும் விஷயம் அறிவித்தனர். காரணம், அவர்கள் எல்லா செயின்ஸையும் அதிகமாக இருக்கும் அமெரிக்காவில் தான். இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் பிறகு மலிவானது ஆகிவிடும். அதுபோலவே கனடாவின் அக்ரிகல்ச்சர் செக்டருக்கும் மெக்சிகோவின் அக்ரிகல்ச்சர் செக்டருக்கும் மிகவும் பாதிக்கப்படும். லைஃப் ஸ்டாக் என்றாலும் மீட் என்றாலும் மற்ற பொருட்கள் என்றாலும் மிகவும் பாதிக்கப்படும். சிறிய விஷயம் இல்லை இது. காரணம், முதலில் அமெரிக்காவில் இதற்கு விலை அதிகமாகும். விஷயம் உண்மைதான். இனிஷியலாக அமெரிக்காவில் விலை அதிகமாகும், இன்ஃப்ளேஷன் இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் ஏற்படுவதின் ஆயிரம் மடங்கு கனடாவிலும் மெக்சிகோவிலும் ஏற்படுகின்றது. இந்த ஜஸ்டின் ட்ரூடோ என்றால் வெறும் ஒரு முட்டாள்.
காரணம், என் கணக்கிடலின்படி அவர் இந்தியாவை விட்டு விளையாட வந்தார். பின்னர் அவ்விடம் அமைதியாக இருந்தார். காரணம், அவர் முதலில் புரிந்து கொள்ளும் ஒரு விஷயம் உள்ளது. ட்ரம்ப் என்பது ஒரு ட்ரேடர். அமெரிக்கா திரும்ப வேண்டும். அதுதான் ட்ரம்பின் விருப்பம், ரிப்பப்ளிகன்ஸ் விருப்பம். இந்த Justin Trudeau liberal communism radical என்று இந்த முறையில் கேம் விளையாடி உலகத்தில் பல விஷயங்கள் ஏற்படுத்த முயல்கின்றார். இந்த சொல்வது ட்ரம்புக்கு எதிரான தேவையற்ற கூற்றுக்கள் ஜஸ்டின் ட்ரூடோ கட்சி பல இடங்களில் செய்தது. ஜஸ்டின் ட்ரூடோ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. அவர் செய்த இரண்டு அல்லது மூன்று கூற்றுக்கள் நான் உங்களிடம் சொல்வேன். ஒன்று, அவர் சொன்னார், அமெரிக்காவிற்கு போகும் எலக்ட்ரிசிட்டி அதிகமாக அவர்கள் எலக்ட்ரிசிட்டி உருவாக்கும் ஹைட்ராலிக், இந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் என்று சொன்னால் உருவாக்காவிட்டால் எல்லா பொருட்களும் ஆஃப் ஆகி கிடக்கும், இது கட்டாகிவிடும் என்று சொன்னார். இரண்டாவது, அமெரிக்காவின் க்ரூட் ஆயில் இவர்கள் சப்ளை செய்கின்றார்கள், இதுவே சப்ளை நிறுத்தும் என்று சொன்னார். பின்னர் க்ரூடு ஆயில் எங்கே கொண்டு போவது? இதுவே இந்த மூர்க்கத்தனமான உத்தரவு என்று சொல்வது. இது எங்கே சொல்யூஷன் உருவாக்கும்? இந்த இரண்டு விஷயங்கள் முடிந்த பிறகு கனடாவிலிருந்து வரும் க்ரூட் ஆயில் மற்றும் எலக்ட்ரிசிட்டி இவைக்கு ட்ரம்ப் இந்த டாரிஃப் வைத்திருக்கவில்லை. காரணம், அது அமெரிக்கா பயன்படுத்தும். ஆனால் இதையெல்லாம் ஓவர் கம் செய்ய அமெரிக்காவுக்கு சக்தி உள்ளது. அதை புரிந்து கொள்ளாமல் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு முட்டாள் போல் இருந்தது. இந்த ரியாலிட்டி புரிந்து கொள்ளுங்கள். என்ன நடக்கின்றது? அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரொவோக் செய்யப்பட்டது. அதற்காக தான் கொடுத்தது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப். என்ன செய்ய முடியும்? நான் சொல்றது நீங்கள் யோசிக்க வேண்டும், எங்கு எல்லாம் செக்டர்ஸில் இது இம்பேக்ட் செய்யும் என்று. காரணம், ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் அடைவது four hundred eighty four hundred ninety billion கனடாவின் அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட் இருக்கின்றது. இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப் என்று சொல்வது கனடாவின் ஒரு பொருள் கூட அங்கு விற்க முடியாது. அதன் விலை மிகுந்தும் கூடும். இவன் என்ன சொல்கிறான்? அமெரிக்கன் வைன் வேண்டாம். புரிந்து கொள்ளுங்கள், அமெரிக்கா முன்னரே பல விஷயங்கள் திட்டமிட்டே ஒன்று செய்வார்கள். நான் முன்னரே ஒரு வீடியோவில் சொன்னேன், உங்களுக்கு நினைவிருக்கலாம். இந்திய அரசு அமெரிக்காவிலிருந்து இந்தியாவின் ஒன் ட்ரில்லியன் டிஃபரன்ஸ் குறைக்க சில விஷயங்கள் செய்தது. இன்று இந்தியா ஒரு டிசிஷன் எடுத்தது. அதாவது ஹை எண்ட் மோட்டார் சைக்கிள், அதாவது ஹார்லி டேவிட்சன் என்று சொல்வது ஹை எண்ட், அதன் ஃபிஃப்டி பர்சன்ட் என்று சொன்ன டேரிஃப் அதையும் தேர்ட்டி பர்சன்டாக குறைக்கின்றது. அதே போல Government of India American wine, whisky, Scotch, pork இந்த பொருள்கள் எடுக்க இந்தியாவில் விற்க தயாராக இருக்கின்றது. காரணம், டிஃபரன்ஸ் குறைக்கவில்லை என்றால் இந்தியாவுக்கு எதிராக ஸ்லாப் செய்யும் இந்த விஷயம். அமெரிக்கா ஒரு மார்க்கெட் பார்த்தது. அதாவது இப்போது கனடா எடுக்கவில்லை, அது ரிட்டாலியேஷன் நடக்கும். மற்ற ஒரு பெரிய மார்க்கெட் இந்தியா பார்த்தது. அதுதான் சொன்னது. இந்த முட்டாளுக்கு அது புரியவில்லை. இந்தியா சொன்னது, இந்த பொருள்கள் இந்தியாவில் எடுக்க டாரிஃப் குறைத்து, காரணம் நாங்கள் இந்த ட்ரில்லியன் அளவு அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட் செய்கிறோம். நாம் இது குறைக்கவில்லை என்றால் டாரிஃப் அடித்துவிட்டால் நமது பிஸ்னஸ் பல முடியும். பத்து பர்சன்ட் அடித்தால் போதும். இங்குதான் நான் சொல்வது, இந்த ஜஸ்டின் ட்ரூடோ என்பது விஷன் இல்லாத தலைவர்.
வெறுமனே பேசுவதால் காரியமில்லை. இதில் முக்கியமானது இந்தியர்களின், மலையாளிகளின் காரியம். வேலை மிகுந்தும் போகும். இது நான் சொல்வது டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட். இதற்கு மல்டிபிள் செய்ய வேண்டும். மல்டிபிள் செய்யும் போது எவ்வளவு? சுமார் முப்பது முப்பத்தி ஐந்து லட்சம் பேரின் வேலை பொருந்தும் காரியம். இது நான் சொல்வது இல்லை, குளோபல் டெய்லிஸ் ரிப்போர்ட் செய்துள்ளது. இவ்விதம் வந்தால் அவர்கள் ஒரு ஆப்ஷன் இல்லை என்றால் அமெரிக்காவுடன் மெர்ஜ் ஆகும். ரிசெஷன் எதிர்கொள்ள ஜஸ்டின் ட்ரூடோவின் மந்திரி சபைக்கு முடியாது. கனடாவில் இருக்கும் பெரிய பகுதி மக்கள் அமெரிக்காவுடன் மெர்ஜாக விரும்புகிறார்கள். காரணம், அடுத்த எலெக்ஷன் வரவுள்ளது. பாப்புலரான கவர்மெண்ட் இல்லை. இதெல்லாம் சேர்ந்தே கணக்கிடும்போது ஒரு விஷயம் சொல்வேன். ஜஸ்டின் ட்ரூடோக்கு ஒரு ஆப்ஷன் தான். இரண்டு அல்லது மூன்று ஆப்ஷன்ஸ் வேண்டும் என்றால் தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று இல்லை என்றால் அமெரிக்காவுடன் மெர்ஜ் ஆகும். இரண்டாவது ஆப்ஷன், அமெரிக்கன் பொருட்கள் அதிகமாக கனடா வாங்கும். மூன்றாவது ஆப்ஷன் என்பது இதனை சந்திக்க தயாராக. ஆனால் ஏதாவது காரணத்தினால் கனடா என்று சொல்வது ஒரு நாடாகும், எக்கனாமிக்காவேற்பு உதட்டாது. எலெக்ஷன் வரவுள்ளது, மாற்றங்கள் வரப்போகின்றது. இவ்வளவு பேருக்கு வேலை போகும்போது அந்த மக்கள் மிகவும் வருத்தமடைவர். அவர்கள் சொல்வார்கள் அமெரிக்காவுடன் மெர்ஜாக. இதனால ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் பார்ட்டி என்ற மொத்தமாக இல்லாமல் போகும். கனடா என்று சொல்வது ஒரு இண்டிபெண்டன்ட் நாடாக இல்லாமல் போகின்றது. அதுதான் வரவுள்ள நாள்களை நாம் காண முடியும்.